வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி குரு பெயர்ச்சியை பற்றி ரெண்டு வார்த்தை பேசலாம்னு பார்த்தேன். பொதுவாக எல்லா கிரகங்களுமே வந்து ஒரு ஒரு ராசியை விட்டு கடக்கிறது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். சுற்றி வர்றத ஒரு சுத்தை வந்து எவ்வளோ காலம் எடுக்குதோ அதை 12ஆல் டிவைட் பண்ணி ஒரு ஒரு ராசிக்கும் போகுது. அதாவது சூரியன் வந்து ஒரு மாதம் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு, சந்திரன் 2.5 நாள் ஒரு ராசியை கடக்கிறது. ஸோ இது இந்த மாதிரி நம்ம பார்க்கறதுனால இந்த குறுகிய காலம் நமக்கு அதிகமாக வித்தியாசம் தெரியாது. இப்போ சந்திரன்னா சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கிற மட்டும் கவனமாக இருப்பாங்க, சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு உஷாராக இருக்கணும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு 2 நாளைக்கு கவனமாக இருக்கணும். குறிப்பாக அந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னு போடுவாங்க, அதுதான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. மொத்தமாக ராசியே 8ஆம் ராசியில் இருக்கும்போது ஒரு கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் அந்த குரு பகவான், சனி பகவான், ராகு கேது. குரு பகவான் வந்து ஒரு சுற்று முடிக்கிறதுக்கு 12 வருஷம், ஒரு ராசிக்கு அவர் ஒரு வருஷம் எடுக்கிறாரு கடக்கிறதுக்கு. ஒரு முழு சுற்று 12 ராசியும் கடந்து வர சுற்றுறது வந்து 12 வருஷம் படிச்சிருக்கோம், சொல்லியிருக்கேன், ஏற்கனவே பேசியிருக்கோம். சனி பகவான் 30 வருஷம். ஸோ ஒரு ராசி அவர் கடக்கிறதுக்கு 2.5 வருஷம் ஆகுது. ஸோ ரொம்ப காலம் இருக்கிறதுனால நல்ல இடத்துல இருந்தால் நன்மைகள் நமக்கு தொடர்ச்சியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அதில் இன்னொரு சூட்சுமம் இருக்குது, அதையும் பேச போகிறப்போ அது அஃப்கோர்ஸ் அது கரெக்டாக எல்லாருக்கும் பார்க்கணுங்கிறது ஜாதகத்தை பார்த்து அதை சொல்ல முடியும். அதனால் அதனுடைய ரூலை மட்டும் பேசிடுவோம். அதே மாதிரி குரு பகவான் வந்து ஒரு வருஷம் ஒரு ராசியை கடக்கிறக்காகுது. ராகு கேது வந்து இயற்பியல் கிரகம் கிடையாது. அதாவது அது வந்து ஒரு பாயிண்ட்டு நம்ம ஒரு ஒரு டைம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் அதுக்கும் 1.5 வருஷம் அது ஒரு ராசியை கடக்கிற, அதாவது ஒரு சுற்று அது கம்ப்ளீட் சைக்கிள் வர்றதுக்கு 18 வருஷம் ஆகுது. சரி, இப்போ இதில் ராகு கேதை தவிர்த்து மற்ற எல்லா கிரகங்களுக்கும் அஷ்டக வர்க்கம்னு போட்டு பார்ப்பாங்க. ஒரு கிரகம் எந்த ராசியில் அது எத்தனாவது வீடு, ராசி வந்து என்னென்னு நமக்கு தெரியும். மேஷம் ரிஷபம் அதெல்லாம் ராசி. லக்னத்தையோ அல்லது ஜென்ம லக்னம் அல்லது ஜென்ம ராசி, அதிலிருந்து வீடுகள் என்றது வந்து ஜென்ம லக்னம் இருக்கிற ராசி முதல் வீடு, அதுக்கு அடுத்த ராசி ரெண்டாவது வீடுன்னு பார்க்குறோம். அதே மாதிரி ஜென்ம ராசி இருக்கிறது சந்திரனுக்கு அது முதல் வீடு, அதுக்கப்புறம் இருக்கிற ராசி சந்திரனுக்கு அது ரெண்டாவது வீடு. அது ஜென்ம ராசிக்கு ரெண்டாவது வீடுன்னு எல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம், திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. இப்போது இப்படி ஒரு கிரகங்கள் இருக்கிற ராகு தவிர்த்து மீதி 7 கிரகமும் லக்னமும், லக்னத்தோடு சேர்த்து 8வது அஷ்ட வர்க்கம். அது என்ன வர்க்கம்னா ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு. இது ஒரு கிரகத்துலேருந்து இன்னொன்று 3ஆம் இடத்துலேருந்து அது பலன் அடைக்கணும். அப்போ ஒரு இது இந்த கிரகத்துக்கு ஒரு பாயிண்ட் சேர்த்துக்கலாம்னு சொல்லி 5ஆம் இடம் 11 இந்த மாதிரி ஒரு கணக்கு போட்டிருப்பாங்க. 6 9 வேறு வேறு கிரகத்துக்கு வேறு வேறு மாதிரி வரும். அந்த அஷ்டவர்க்கத்தை பற்றி தனியாக பேசணும், அது கொஞ்சம் அதுவும் பெரிய சப்ஜெக்டு. ஆனால் அது வந்து தெரிஞ்சுக்கிட்டால் இன்னும் கணிப்புகள் ஈஸியாக இருக்கும்.
அது அந்த அஷ்டவர்க்க எஃபெக்ட் வந்து இந்த பெயர்ச்சி ஒரு கிரகம் ராசி மாறும்போது, இப்போ குரு பகவான் வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்திற்கு மே இன்றைக்கி ஏப்ரல் 30 நைட்டு மே 1ஆம் தேதியிலேருந்து 2024லேருந்து அடுத்த வருஷம் மே 13 2025 13 வரைக்கும் ரிஷபத்தில் இருக்கார். அஃப்கோர்ஸ் இதுக்கு இடையிட்ட அந்த வக்ரம் ரெட்ரோகிரேட் மோஷன் வரும், அதை பற்றி இப்போ பேச வரல நான். அப்போது அவர் ரிஷபத்தில் இருக்கும்போது யார் யாருக்கு நன்மை செய்வார்? இப்போ ரிஷபத்தில் அவர் இருக்கும்போது குரு பகவானுக்கு ரிஷபத்தில் அதிகபட்ச பாயிண்ட் வந்து 8 பாயிண்ட். ஏன்னா அஷ்டவர்க்கம் எல்லா நன்மை செய்யுதுன்னா 8 பாயிண்ட் கிடைக்கும். ஒரு கிரகம் கூட நன்மை செய்கிற மாதிரி இல்லை அப்படின்னா அது வந்து ஜீரோவாகவும் இருக்கலாம். ஜீரோவாக இருக்கிறது ரொம்ப சிரமத்தை கொடுக்கும், மரணத்துக்கு அளவு கொடுக்கும். எஸ்பெஷலி சனி பகவான் ஜீரோவில் இருந்தால் மாரகட்டாயம் இருக்கும்போது தப்பிச்சு வரவே முடியாது. அதோட அந்த மாதிரி ஒரு கணக்கு உண்டு. ஸோ அஷ்டவர்க்கத்தில் அதை பார்ப்போம். ஸோ 4ங்கிறது நடுநிலை, மிக்சடாக இருக்குது, 8க்கு பாதி 4. அதே மாதிரி அப்போ அப்படின்னா குரு பகவானுக்கு அஷ்டவர்க்கத்தில் பிம்பத்தில் 4 பரல் அப்படிம்பாங்க. பரல்னா பாயிண்ட்டு. 4 பாயிண்ட்டுலேருந்து மேலே இருக்க இருக்க ரொம்ப விசேஷமாக இருக்கும், அவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும். அந்த பார்ட்டு இப்போ பேசுகிறது அஷ்டவர்க்கம் தெரிஞ்சு இந்த ரிஷபத்தில் குருவுக்கு 4 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குன்னா அவங்களுக்கு நன்மைகள் அதிகம் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு பாயிண்ட். அது பார்த்து ஒரு ஒரு ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அதனால் அதை வந்து நம்ம அடுத்து அஷ்டவர்க்கத்தை பற்றி படிக்கையில் பார்த்துக்கணும். இந்த நுணுக்கம் வைத்து கொண்டால்தான் மிக துல்லியமாக மிக சரியாக பலன்களை சொல்ல முடியும். இது ஒரு பாயிண்ட். சரி, இப்போ குரு பகவான் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. மே 1ஆம் தேதியிலேருந்து ஒரு வருஷம் 13 நாள் இருக்கிறார் அங்கே. சரி, இந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு நன்மையாக இருக்கும்? அதாவது மேஷ ராசிக்காரர், இது வந்து பெயர்ச்சியை வந்து ராசியை வச்சு பார்க்கணும். அப்போ ராசியை வச்சு பார்க்கணும்னு அர்த்தம், சந்திரன் மேஷத்தில் இருக்கிறவங்களுக்கு, மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து குரு 2ஆம் இடத்துல இருக்கார். குரு 2ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம், தனஸ்தானம். ஸோ தனஸ்தானம் குடும்பஸ்தானம் விசேஷமாக இருக்குன்னு அர்த்தம். அவர் எங்கே எதை பார்க்குறாரு? ரிஷபத்தில் இருந்து அவர் பார்வை வந்து பொதுவாக எல்லா கிரகங்களும் 7ஆம் பார்வை உண்டு. இந்த குரு, அப்புறம் சனி பகவான், செவ்வாய் இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் பார்வை உண்டு. அதில் குரு பகவானுக்கு வந்து 5, 9 கூடுதலான சிறப்பான பார்வைன்னது அது வந்து மிக சிறப்பான பலனை கொடுக்குறது. அது வந்து குரு பார்வை வந்து நல்லாயிருக்கும். ஸோ 5, 7, 9 வந்து குரு பார்ப்பார். குரு ரிஷபத்தில் இருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். 7ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பார். 9ஆம் பார்வை மகரத்தை பார்ப்பார். அப்போது இந்த அவர் பார்வைப்பட்ட இடம் நன்மை விளையும். இப்போ கன்னி வந்து மேஷத்துக்கு 6ஆம் இடம்.
மேஷத்துக்கு 6ஆம் இடம்னா மேஷராசிக்காரங்களுக்கு 6ஆம் இடத்தினுடைய சம்மந்தப்பட்டது நன்மைகள் கிடைக்கும். ஒன்று 2ஆம் இடத்துல இருக்கிறனால தனத்து அதாவது தனம் சேர்றது, குடும்பத்தில் நிம்மதியாக இருக்கிறதுகள்லாம் ஒரு சிறப்புகள் இருக்கும். 6ஆம் பார்வை இருக்கிறதுனால 6ஆம் பார்வை வந்து சாரி 6ஆம் இடத்துல 5ஆம் பார்வை இருக்குது, தப்பாக சொல்லிட்டேன். 6ஆம் இடம் எது? கன்னி. மேஷத்துக்கு கன்னி 6ஆம் இடம். அப்போ பண வரவு ஒரு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கலாம். நோய் நொடிகள் இருந்தால் தீர்வு கிடைக்கும், அது மாதிரி வச்சுக்கலாம். சரி, இவர் 7ஆம் பார்வை எங்கே பார்க்குறாரு? விருச்சிகத்தை பார்க்குறாரு. மேஷத்துக்கு 8ஆம் இடம். 8ஆம் இடம்ங்கிறது ஆயுள் விருத்தி. ஆயுளுக்கு அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கலாம். அன்ஏர்ன்டு வெல்த், புதையல் கிடைக்கிற மாதிரி, அதாவது எதிர்பாராத வரவுகள் வர்றதுக்கு 8ஆம் இட பார்வையால் மேஷ ராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. 10ஆம் இடம், அவர் 9ஆம் பார்வை வந்து இவர் 10ஆம் இடம். ஸோ தொழில் மேஷ ராசியில் இருக்கும்போது தொழில் முன்னேற்றங்கள் இந்த வருஷம் நல்லா இருக்கும். வேலைவாய்ப்பு முயற்சி பண்ணுறது வேலை கிடைக்கும், அந்த மாதிரி இது மேஷ ராசிக்காரங்களுக்குரிய பலன் நெக்ஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு. நான் இப்போ நன்மை செய்கிற பகுதியாக சொல்லிட்டு வரேன், மற்றதை வந்து பரிகாரம் பண்ணணும்னு முடிச்சிடுவோம், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மேஷத்தை அடுத்து கடகம். கடக ராசிக்காரங்களுக்கு வந்து இவர் 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடத்துல இருக்க விசேஷம். அதாவது குரு பகவான் எந்தெந்த இடத்துல இருக்கிறது விசேஷம்னா, நம்ம ராசியிலேருந்து 2, 5, 7, 9, 11. ஸோ இப்போ 2 பார்த்துட்டோம். இப்போ மேஷத்துக்கு கடகத்துக்கு போனோம்னா இவர் 11ஆம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கார். ஸோ லாபஸ்தானத்திலே நன்மை, லாபகரமாக இருக்கிறாரு, அது ஒரு நன்மை. அப்புறம் அவர் ஏற்கனவே நம்ம மாதிரி இவர் கன்னியை பார்க்குறாரு, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். கன்னி வந்து கடகத்துக்கு 3வது இடம். அப்போது ஷார்ட்ஸ், குறுகிய பயணம், அதுகளுக்கு வாய்ப்பு உண்டு. முன்னேற்றங்கள். 3ஆம் இடம் வந்து பேச்சு திறமை மட்டுமல்ல, கூடம் பருத்தவங்களுடைய சம்மந்தப்பட்டதும் சிறு சிறிதாக முன்னேற்றம் அடைகிறதுக்கு உண்டான இடம். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் அதிகம் 3ஆம் இடம் பார்வையினால கடகராசிக்காரங்களுக்கு. அப்புறம் அவர் வந்து விருச்சிகத்தை பார்க்குறார். விருச்சிகம் வந்து கடகராசிக்காரங்க 5ஆம் இடம். 5ஆம் இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகளால் பெற்றோர்களுக்கு நன்மை இருக்கும். பெற்றோராக இருந்தாங்கன்னா அவங்க குழந்தை எதிர்பார்த்துருக்கும், குழந்தைகளுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்டெலிஜென்ஸ், தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி 5ஆம் இடத்து சம்மந்தப்பட்டது அதுவும் நன்மையாக இருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. சரி, அவர் பார்க்குற அடுத்தது வந்து மகர ராசி பார்க்குற, அது 7ஆம் இடம். 7ஆம் இடம் வந்து ஸ்பௌஸு, அதாவது கணவன் மனைவி சம்மந்தப்பட்டதும், பார்ட்னர்ஷிப், ஒரு கூட்டு தொழில் பண்ணுறதுக்கும் இது நன்மை கிடைக்கிறது. இது வந்து கடக ராசிக்காரங்களுக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துல குரு இருக்க ரொம்ப விசேஷம். அவர் 5ஆம் பார்வையாக கன்னியவே பார்க்குறார். ஸோ அவங்களுடைய சுய முன்னேற்றங்கள், அந்த கன்னிராசிக்காரங்களுடைய சுய முன்னேற்றங்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வருஷம். கன்னி பகை வீடு இருந்தாலும் அவங்களுக்கு அது நன்மை இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு செல்ஃப், அதாவது தன்னுடைய அந்த ராசிக்காரங்களுக்கே ஒரு விசேஷமான அவங்களுடைய சுய முன்னேற்றங்களுக்கு நிறையா இந்த ஒரு வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து அவர் 7ஆம் பார்வையாக வந்து விருச்சிகத்தை பார்க்குறது வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு 3ஆம் இடம். 3ஆம் இடம்ங்கிறது சிறுக சிறுக முன்னேற்றம், சிறிய பயணம், லாங் டிஸ்டன்ஸ், சின்ன பயணம், ஸ்மால் விசிட்டுன்னு சொல்லலாம். சிறிய தூரம் பயணம், ரொம்ப அதிக தூரம் இல்லாமல் பயணங்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. கூட பிறந்தவங்களோட உறவு நல்லா இருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு. இது வந்து 3ஆம் அந்த விருச்சிகத்தினுடைய பார்வை. மகரம் 5ஆம் இடம். 5ஆம் இடம் பார்வை வந்து குழந்தை, பூர்வ புண்ணியஸ்தானம். ஸோ குழந்தை எதிர்பார்த்துருக்கவங்க குழந்தை வர்றதுக்கும் குழந்தைகளால் சந்தோஷம் கிடைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு. புத்திசாலித்தனமாகவும் செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வருஷம் குரு பகவான் நன்மை செய்கிறார். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல நேரடியாக 7ஆம் இடத்து பார்வையும் பார்க்குறாரு. 7ஆம் இடத்துல இருக்கிறது வந்து தன்னை நேரடியாக பார்க்குறது ஒரு விசேஷமான அம்சம். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து உடனடி பலன் என்னென்னா அவங்களுடைய முன்னேற்றம் சூப்பராக இருக்கும். அவங்களுடைய பார்ட்னர்ஷிப், பங்குதாரராக இருந்து தொழில் பண்ணுறதும் சரி, கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட உறவுகளும் சரி, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் அவர் கன்னியை பார்க்குறது வந்து இவங்களுக்கு 11ஆம் இடம், மிக நல்ல லாபத்தை கொடுக்குற காலகட்டமாக இருக்கும். அப்புறம் அவர் மகரம் பார்க்குறது வந்து 3ஆம் இடம், முன்னேற்றத்தை கொடுக்குறது. இது ஸோ இது பார்த்திங்கன்னா எல்லாம் சுற்றி சுற்றி இதில் ஒரு 3 செல்ஃபு 5 9 இந்த மாதிரி வர்றது வந்து பாகிஸ்தானம் கொடுக்குறதுன்னு சொல்லி. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் மிக நல்ல பலனை கொடுக்கிறார் இந்த காலகட்டத்தில். மகர ராசிக்காரங்களுக்கு அவர் வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். இப்போ 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ தன்னையே பார்க்குறது ஒரு பெரிய விசேஷம்.
ஸோ அது ஒரு முக்கியமான அம்சம். அதுக்கப்புறம் அவர் அஞ்சாம் பார்வை பார்க்குற இடம் வந்து கன்னி, இவங்களுக்கு 9 பாக்கியஸ்தானம், ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி அவர் ஏழாம் பார்வை பார்க்குறது வந்து பாக்கியம்னா கடவுளாக இருக்கும். ஏழாம் பார்வை வந்து விருச்சிகம் வந்து லாபஸ்தானம். ஸோ லாபமும் மகர ராசிக்கு கிடைக்கும். இதை தவிர்த்து மீன ராசி 11ஆம் இடம் இல்லையா, 3ஆம் இடம் கிடையாது. ஸோ 11ஆம் இடம் பார்த்துட்டோம் எல்லாமே, ஓகே பார்த்துட்டோம். ஸோ இது வந்து இந்த அதாவது மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த 5 ராசிக்காரங்களுக்கும் மிக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மிதுனம், துலாம், தனுஷ். மிதுனம் வந்து அவர் 12ஆம் இடத்துல இருக்கார், விரயம். துலாம் வந்து 8ஆம் இடத்துல இருக்கார், அவமானங்கள், தேவையில்லாத அவச்சொல்லெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. தனுஷ் வந்து தனுராசி வந்து 6ஆம் இடத்துல இருக்கார், அது சொந்த வீடு, அவருடைய இருந்தாலும் 6ஆம் இடம்ங்கிறது வந்து தேவையில்லாத எதிரிகள் தொல்லை அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மிதுனம், துலாம், தனுஷ் ராசிக்காரங்கள் வந்து பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. என்ன பரிகாரம் செய்யணும்? இந்த மிதுனம், துலாம், தனுசு ராசிக்காரங்களுக்கு அஷ்டவர்க்கத்தில் நல்ல பாயிண்ட் இருந்ததுன்னா இதனுடைய அதாவது 4 5 பாயிண்ட் 6 7 8 அப்படி இருந்ததுன்னா இது இவருடைய 8 இருக்காது. ஏன்னா ஏற்கனவே அது நன்மை செய்கிற இடம் இல்லைங்கனால 8 இருக்க வாய்ப்பு இல்லை. 7 அது கீழே இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். இந்த மிதுனம் அதாவது துலாம் வரையில், சாரி ரிஷபத்தில் இப்போ வந்திருக்கையில் இவங்க மிதுனம், துலாம், தனுஷ் வந்து 4க்கு மேலே 5 6 7 அந்த மாதிரி பாயிண்ட் இருந்ததுன்னா கெடுதல்கள் பெருசாக இருக்காது. ஏன்னா மற்ற கிரகங்கள் நன்மைகள் சேர்ந்து அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அது வந்து நம்ம அஷ்டகிரகத்தை தனியாக கணிச்சு ஒவ்வொருத்தங்களும் போட்டு அது ஜாதக ஆன்லைன் சாஃப்ட்வேர்லலாம் அது ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு இருக்குது. அது எதில் பண்ணலாங்கிறத நான் பார்த்துட்டு சொல்கிறேன். நீங்கள் அதிலே நீங்கள் பார்த்து பாயிண்ட்டை மட்டும் வச்சுட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம உட்காந்து போட்டுக்கிட்டு இருக்கிறது கணக்கு பாடம்னு சொல்கிறது பெரிய பாடம், அது அதை பற்றி வேறு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ மிதுனம், துலாம், தனுஷ்காரங்க வந்து பரிகாரங்கள் செய்து கொள்ள, என்ன பரிகாரம் செய்யணும்? ஆலங்குடியில் பூஜை பண்ணுவாங்க, அது பண்ணலாம், அதுக்கு தான் போய் ஆகணும் இல்லை. கோயில்களில் வந்து தட்சிணாமூர்த்தி, வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு போய் சுண்டல் நைவேத்தியம் பண்ணி கும்பிட்டு வந்தாலே கெட்டது எதுவும் நடக்காது, குருவான நன்மையே விளையும். இது வந்து இந்த 3 பேருக்கும். ஏற்கனவே நான் 5 சொல்லிட்டோம். இது தவிர்த்து மீதி ரிஷப ராசிக்காரங்க மிதுனம் சொல்லியாச்சு. சிம்ம ராசிக்காரங்க அப்புறம் கும்ப ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப கெடுதல்னு சொல்ல முடியாது, ஓகே, அவங்களும் கோயிலுக்கு போயிட்டு இருந்தால் விசேஷமாக இருக்கும். இது வந்து இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் சம்மந்தப்பட்டது. அஷ்டகிரகத்தை பற்றி நான் ஒரு சிம்பிளாக, அதாவது அதை பார்க்குறது எந்த ஆன்லைனில் பார்க்கலாங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். அதை வச்சு நீங்கள் பார்க்கலாம், தேடி பார்க்க. ஃப்ரீயாக எதாவது இருக்குன்னா நீங்கள் அந்த பிறந்த தேதி இது போட்டிங்கன்னா அதுவே சொல்லும் எத்தனை பாயிண்ட் இது இருக்குன்னு. அதை வச்சுக்கிட்டு பல விஷயங்கள் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இன்ஃபேக்ட் என்னுடைய அனுபவத்தை நான் வந்து ப்ரொஃபஷனலாக ஜோசியம் பார்க்குறதுல படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். இந்த அஷ்டகிரகத்தை வச்சே ஒரு சில நேரங்களில் நான் வந்து தெளிவாக இதுதான் நடக்கும்னு சொல்லி அது கொஞ்சம் கூட மாறாமல், ஏன்னா அவ்வளோ தெளிவாக அதை அந்த அதனுடைய மதிப்பெண்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். மற்றதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்கணும், இது வருமா அது வருமா, இந்த ரூல் வருமா அது வருமா. இதெல்லாம் நேரடியாக பாயிண்ட் அதிகமாக இருந்தால் நன்மை அப்படின்னு சொல்லிக்கலாம். அது ஒரு விசேஷமான அமைப்பு. அது அதை பற்றி பாடம் படிப்போம், அதை பற்றி வீடியோ பண்ணுறேன். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.